வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி விஜய் சம்பந்தப்பட்ட செய்தி. விஜய் இன்று காஞ்சிபுரத்தில் கல்லூரி வளாகத்தில் அது கூட்டத்தை நேர்காணலை பண்ணியிருக்கார். ஒரு 2000 பேர், ஒவ்வொரு 1000 ஆம்பளைங்க 1000 பெண்கள். அதுலேருந்து ஒவ்வொரு சுற்றியுள்ள கிராமத்தில் ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் 10 10 பேர் அப்படின்னு வச்சு ஒரு 100 கிராமத்தில் ஆண்கள் 10 பேர், பெண்கள் 10 பேர், ஆக 2000 பேரை வச்சு காஞ்சிபுரம் மாவட்டத்திலே ஒரு கல்லூரி வளாகத்தில் வச்சு இது பரப்புரை பண்ணியிருக்கார். ஏன் அப்படி போயிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் அந்த வெளி இடங்களில் வந்துக்கிட்டு கூட்டம் நடத்தினா பல பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. யார் உருவாக்குறாங்க? அரசியல்வாதிகள், திமுகவின் அரசியல்வாதிகள். அதை நடத்த விடாமல் பண்ணணும் அப்படின்னு பண்ணாங்க, எல்லோருக்கும் தெரியும். அதுக்கு அது விஷயமா இன்றைக்கி சிபிஐ என்கொயரி பண்ணியிருக்காங்க. அதில் ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், அடுத்தது விஜய் டிவிகேயின் IT wing தலைவர் நிர்மல்குமார் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க அங்கே போயிருக்காங்க. அதோடு இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாவட்டத்தை பிடிச்சாருன்னா எலெக்ஷனுக்குள்ளே எல்லா மாவட்டத்தையும் போய் பரப்புரை பண்ணிடுவார். அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறையை வச்சே தடுத்துட்டாங்க. காவல்துறை சொல்லிட்டாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணுமா. ஸ்காட்லாண்டுக்கு இணையாக பேசப்பட்டது நம்ம காவல்துறை. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்வாங்க. ஆனால் ஆட்சியாளர்களை உங்கள்கிட்ட சொல்லி அனுமதி கொடுக்காத, ஒரு மாதம் டைம் வேணும்னு கேளு அப்படின்ட்டாங்க. அதனால் அவரால் எல்லா மாவட்டங்களுக்கும் போக முடியாது. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வளாகத்தில் 2000 பேரை வச்சு இதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை என்னென்னா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எம்ஜிஆர் வருவார், ஜனங்க விடிய விடிய காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ டிவி இல்லை, வேறு இந்த மாதிரி சோஷியல் மீடியா இல்லை, எதுவுமே இல்லை, இன்டர்நெட்டெல்லாம் இல்லை. அதனால் நேரம் பார்க்கணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ தான் உங்களுக்கு வீடியோ மூலமாக, டிவி மூலமாக, சோஷியல் மீடியா மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக பல பேர் இப்போ நேரெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அந்த காலம் மாதிரி கூட்டம் வைக்கிறது, இந்த பரப்புரை பண்ணுறதெல்லாம் அவசியம் இல்லை. கம்யூனிகேஷன் எங்கேயோ போயிடுச்சு. மக்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல 2000 பேர் வச்சு பேசுனீங்கன்னா அது 20 லட்சம் பேருக்கு போகும் அந்த வீடியோ. அதன் மூலம் மக்களை நீங்கள் நேராக சந்திக்கலாம். அதனால் பரப்புரை நேராக போய் பண்ணணுங்கிற அவசியம் இன்றைக்கு காலகட்டத்தில் தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அதனால் விஜய் இந்த முறையவே ஃபாலோ பண்ணுங்கள், இது கொஞ்சம் பாதுகாப்பானது. இவர்கள் எதையுமே உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் எதையும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் போகிறது சரிதான் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஆனால் இந்த ஈவேரா படத்தை இன்னும் விட மாட்டேங்கிறாரு விஜய். அதனால் ஏன்னா திமுககாரனும் ஈவேரா படத்தை போடுறான், இவரும் ஈவேரா படத்தை போட்டால் ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்களை வச்சு ஓட்டு கேட்டிங்கன்னா எவன் போடுவான்?
ஈவேரா சாமியை வெறுத்தவர், சாமி கும்பிட்றவங்க யாரும் போட மாட்டாங்கன்னு பல தடவை சொல்லிட்டோம். அவர் ஃபோட்டோவை போடாதீங்கன்னு சொல்லிட்டோம். அவர் என்ன அவர் மேலே பாசம்னு தெரியல, விஜய்க்கு அவர் படத்தையே போடுகிறார். எங்களுடைய இது வந்து ஈவேரா படத்தை வந்து ஒரு சர்ச்சைக்குரியவர், அவர் சாமியெல்லாம் எதிர்த்தவர், சாமிகளெல்லாம் இது வந்து செருப்பு மாலை போட்டவர். அவர் படத்தை நீங்கள் வச்சு போட்டிங்கன்னா கடவுளை கும்பிடக்கூடிய பல பேர் வந்து உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதற்கு மேல் உங்கள் இஷ்டம், சொல்லுவது எங்களுடைய கடமை. அடுத்தது டி ராஜேந்திர பாணியில் பேசியிருக்கார் விஜய்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். இதெல்லாம் யாருக்கு சொல்றோம், எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க. அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்புறம் நான் கேட்கிறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க
எங்களை தற்கொலைங்கிறாங்க, ஆனால் அரசியல் மாற்றம் நாங்கள் கொண்டு வந்துடுவோம், நாங்கள் வந்து ஒரு ஆச்சரியக்குறியாக மாறுவோம் அப்படின்னெல்லாம் டி ராஜேந்திர பாணியில் பேசியிருக்கார். ரைட்டு, மாற்றம் வந்தால் சரி, எங்களுக்கு தேவை மாற்றம். இந்த ஆட்சியை வந்து மாற்றணும், கொடுங்கோல் ஆட்சி மாதிரி இருக்குது, அதனால் இந்த ஆட்சியை மாற்றணும். அதற்கு நாங்கள் யார் சொன்னாலுமே நாங்கள் வந்து யார் அதற்காக இது பண்ணுவாங்களோ, மக்களின் ஆதரவை பெறுவார்களோ அவர்களுக்கு வந்து ஆதரவை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கடுத்தது விஜய் வந்து ஒரு முக்கியமான இதை இங்கே சொல்லியிருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லோருக்கும் வீடு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எல்லோருக்கும் வீடுங்கிறது இப்போவே நிறையா இதெல்லாம் இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வீடுங்கிற ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பிரதமர் modi வந்து அந்த நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்டுபவர்களுக்கெல்லாம் சலுகைகள் கொடுக்குறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வீடு என்பது சாத்தியமில்லாத ஒன்று அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா 51% பேர் வாடகைக்கு இருக்கிறவங்க தான். அதனால் நீங்கள் எல்லோருக்கும் வீடு அப்படிங்கிறது வந்து கொடுக்குறத விட அதில் உள்ளக்கூடிய இது வாடகை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வருங்காலத்தில் என்னென்ன அந்த ஒரு ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் 200% சொத்து வரியை கூட்டிட்டார். எலக்ட்ரிக்கு இதை வந்துக்கிட்டு மின்சார இதை அதை விட கூட்டிட்டார். ஒவ்வொருத்தனும் பார்த்தீங்கன்னா வாடகையை விட மின்சார கட்டணம் அதிகம் கட்டுறான். அதனால் விலையில் இதெல்லாம் உயர்ந்து போச்சு.
ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னு சொல்லக்கூடிய சொத்து வரியை குறைச்சி உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வரியை, மின்சார கட்டணத்தெல்லாம் குறைச்சிங்கனாலே எல்லோரும் வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடுங்கிறது சாத்தியமில்லை. ஏன்னா சென்னையிலெல்லாம் ஒரு கிரவுண்டு 4 கோடி போகுது, 5 கோடி போகுது. மிடில் கிளாஸ் சாதாரண மனிதர்கள்லாம் 4 கோடி 5 கோடிக்கு லோனும் போட முடியாது. எப்படி சாத்தியம்? கிராமங்களில் வேணால் நீங்கள் கட்டி கொடுக்கலாம், சென்னையில் சாத்தியமே இல்லை. அந்த மாதிரி விலை உயர்ந்ததுக்கு காரணமே வந்து அரசியல்வாதிகள். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அரசியல்வாதிகள் நம்ம மக்களுக்கு செஞ்ச துரோகம் மாதிரி இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரர்கிட்ட பணத்தை கோடிக்கணக்கில் வாங்கி ஒரு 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 கிரவுண்டு இருந்தால் முன்னாடியெல்லாம் 1.5 ஒரு கிரவுண்டு இருந்தால் 4800 ஸ்கொயர் ஃபீட், முன்னாடி வந்து 3600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் கட்டலாம். இது யாருக்குமே தெரியாது, அப்பாவி மக்களுக்கு தெரியாது, பெரிய ஆளுங்களுக்கே தெரியாது. எப்படிடா 4 கோடி உயர்ந்தது? அப்போல்லாம் 1 கோடி 1.5 கோடி தான் சென்னையில். 4 கோடி எப்படி உயர்ந்ததுன்னா, ஆட்சியாளர்கள் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரங்கிட்ட கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு நீ வந்து 1.5 மடங்கு கட்டலான்னு இருந்ததை 2 மடங்குன்னு ஆக்குனாங்க பாருங்கள், அன்னைக்கே கூடிடுச்சு. அப்போ இந்த ரியல் எஸ்டேட்டில் ஃப்ளாட்டு கட்டுறவனுக்கெல்லாம் என்ன ஆகும்? அதிக விலை கொடுத்து இது பண்ணுறான். இன்றைக்கி சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்குறதா இருந்தாலே 3 கோடி 3.5 கோடின்னு ஆயிடுச்சு. ஒரு தனி வீடு வாங்குறதுன்னா 5 கோடி. இதில் வந்து ஒவ்வொருவருக்கும் வீடுங்கிறது எப்படி சாத்தியம்? நீங்கள் அதனால் வந்துக்கிட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொத்து வரியெல்லாம், சொத்து வரியை நீங்கள் கூட்டினா வீட்டு உரிமையாளர்கள் வாடகையை கூட்டிடுறாங்க. இந்த கஷ்டங்களை புரிஞ்சுக்கங்க. மின்சார கட்டணத்தை குறைங்க, இது பண்ணுங்க. வீடு கட்டுறவனுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காம இருந்தால் சரி. இன்றைக்கி சென்னையில் வீடு கட்டினா எவ்வளவு லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது தெரியுமா? சிஎம்டிஎல்ல லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்குறான். கேட்டால் மந்திரிக்கு கொடுக்கணுங்கிறான், அதிகாரிகளுக்கு தனி லஞ்சம். இது எல்லாத்தையும் மேலே கவுன்சிலர் வரான், திமுக கவுன்சிலர். அவன் வந்து எத்தனை கிச்சன்னு கேட்குறான். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு 5 லட்சம் 6 லட்சம் அவன் தனியாக லஞ்சம் வாங்குறான். அதனால் நீங்கள் வந்துக்கிட்டு புதுசாக வீடு கட்டி கொடுக்குறதுங்கிறது சாத்தியமாங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அது புதுசாக நீங்கள் வீடு கட்டி கொடுக்குறதுக்கு முன்னாடி இருக்கிற வீட்டில் இருக்கிறவனுக்குரிய வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இதுக்கப்புறம் இந்த லஞ்சத்தை ஒழிக்கணும். வீடு கட்டுறவனுக்கு என்ன, வாசலில் மண்ணும் செங்கலும் வச்சு போடுறான், கவுன்சிலர் வந்துக்கிட்டு பணம் கேட்குறான், என்ன மண் ரோட்டில் போட்டுருக்காங்கிறான். அந்த மாதிரி நிலைமையாச்சும் மாற்றணும். உங்கள் ஆட்சி வந்தால் சொல்லுங்கள். என்னென்னா என்னுடைய ஆட்சியில் வந்து கவுன்சிலருங்கெல்லாம் மக்கள்கிட்ட பணம் வாங்க மாட்டாங்க, அந்த சிஎம்டியில் இருக்கிற அதிகாரிகள் யாருமே பணம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற நீங்கள் அஷூரன்ஸை கொடுத்தா போதும். அரசாங்கமே எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுக்க முடியுமா? இன்றைக்கி தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுன்னு இருக்குது, எல்ஐஜி எம்ஐஜின்னு இருக்குது, லோயர் இன்கம் குரூப், அதாவது குறைந்த வருமானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடு. அது பூரா அரசியல்வாதிகள் பரிந்துரை ரெக்கமெண்டேஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. யாருக்கு பாவம், ஏழைகளுக்கு எங்கே வந்து கொடுக்குது அரசாங்கத்தின் இதெல்லாம்? அதனால் இந்த இப்போ இருக்கிற திட்டம் வந்து எதுவுமே வந்து எல்லாருக்கும் வீடுங்கிறது சாத்தியமில்லை. அப்புறம் மணல் கொள்ளையை பற்றி பேசுகிறாரு.
அவர் வந்து இந்த மாதிரி மணல் கொள்ளையில் வந்து 4700 கோடி வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது கணக்கே தப்பு. நீங்கள் சொல்கிற 4700 கோடி ஆற்று மண்ணுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பீச் மண்ணுன்னு இருக்குல்ல, அதில் 5800 கோடி கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே எம் சாண்டு இந்த இந்த இதுன்னு இருக்குது, அதில் அடிக்கக்கூடிய கொள்ளை 25,000 கோடி. அதனால தான் இடி உள்ளே வந்து 5 IAS ஆஃபீஸர்லாம் விசாரிக்கணும்னா ஆக கிட்டத்தட்ட 40 கோடிக்கு மேலே ஒவ்வொரு வருஷமும் மணல் கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மணல் கொள்ளை வந்து முதல்ல தடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகளில் எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்கா இருக்குது. அமெரிக்காவில் பெட்ரோல் நிறையா இருக்குது. அவங்க அவங்க நாட்டு பெட்ரோலையே உபயோகப்படுத்தலாம். ஆனால் அமெரிக்கார்கள் அவங்க நாட்டு பெட்ரோலை உபயோகப்படுத்த மாட்டான். வெளிநாட்டிலேருந்து, அரப் கண்ட்ரிலேருந்து விலைக்கு வாங்குறான். அதனுடைய ரகசியம் என்னென்னா, உலகம் பூரா பெட்ரோலுக்கு வந்து பற்றாக்குறை ஏற்படும் போது நமக்கு பெட்ரோல் வந்து நம்ம அப்போ தான் நம்ம பெட்ரோலை உபயோகப்படுத்தணும் அப்படி. அதனால் இயற்கை வளங்கள் எல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா மலைகளை வெட்டுறாங்க. எதுக்கு வெட்டுறாங்க? அந்த கிரனைடு இது கிடைக்கணும்னு. இயற்கை வளங்களை வந்து நம்ம அழிக்கக்கூடாது. அதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வாங்கிக்கணும். இப்போ எம்சாண்டுன்னு வெளிநாட்டிலேருந்து வாங்குங்க. அதை விட்டுட்டு ஆற்று மண்ணையும் பீச்சு மண்ணையும் அள்ளுனீங்கன்னா இப்போ வருங்காலம் இயற்கை வளமெல்லாம் அழிஞ்சு போகும்ல. அதனால் விஜய் அவர்கள் வந்து நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா இதை கொடுங்க. மணல் கொள்ளை அடிக்க மாட்டோம், இயற்கை வளங்களை வெளிநாடுகளிலிருந்து வாங்குவோம், நம் நாட்டில் இருக்கும் இயற்கை வளங்களை அழிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் கவுன்சிலர் யாரும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க, சிஎம்டியில் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லுங்கள். அதற்கப்புறம் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் வீடுகளை கொடுக்கலாம். அதுதான் வந்து சரியான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்து சொல்கிறார், ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி அப்படின்னு சொல்கிறார். அது ஏற்கனவே ஸ்கீம் இருக்குது. ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் அப்படின்னு மொத மொத ஒரு ஃபேமிலியில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறையா ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்குறாங்க. கல்லூரிக்கு கட்ட வேண்டிய பணத்தில் வந்து சலுகைகள் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வீட்டுக்கு ஒரு இவர் வந்து ஏற்கனவே இருக்குது, அது சாத்தியமில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மக்களை வந்துக்கிட்டு வறுமையிலேருந்து நீங்கள் கொண்டு போய் மது பண்ணிங்கன்னா தான் நம்ம மக்களுக்கு வந்து படிப்புங்கிறது முடியும். பார்த்திங்கன்னா சிவகாசியிலலாம் சின்ன பசங்கள்லாம் வந்து வேலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த மைனருங்களை வேலைக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒன்று சைல்டு லேபர் ஆக்ட் போட்டதுக்கப்புறம் இப்போ அது பயந்துக்கிட்டு வர்றதில்லை. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. அதனால தான் எம்ஜிஆர் வந்துக்கிட்டு சத்துணவு ஒன்று கொண்டு வந்தார். இவர் காமராஜர் வந்து கஞ்சி ஊற்றுனாங்க பள்ளிக்கூடங்களில். ஏன்னா சாப்பாடு போட்டாச்சும் வருவாங்க. அதனால் வறுமையை என்றைக்கு நீங்கள் சமுதாயத்திலேருந்து ஒழிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த இதுவெல்லாம் சாத்தியம்.
கிராஜுவேட் படிப்புங்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் சாத்தியமாகணும்னா வறுமையை ஒழிக்கணும். வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, நீங்கள் இப்போவே வேலைக்கு வேலை நிறையா இருக்குது, ஆள் இல்லையே. இப்போ வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்து பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? வேலை இருக்குது, ஆட்கள் வேலை செய்யலை. அப்போ ஏன் வேலை செய்யலை? வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா மதுக்கடைகளை மூடணும், டாஸ்மாக, போதைப் பொருட்களை வந்து அடியோடு இல்லாமல் பண்ணிங்கன்னா இளைஞர்கள் பூரா இருக்கிற வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு வேலைங்கிறது எப்போ சாத்தியம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறத விட நீங்கள் முதல்ல வந்து அவங்களை வந்து மதுக்கடைகளை மூடி மக்களை போதையிலிருந்து நீங்கள் மீட்டுட்டாலே ஒவ்வொருத்தருக்கும் வேலை கிடைத்து விடும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து. ஸோ விஜய் எதுன்னு சொல்கிறாரு, நல்ல விஷயங்கள் தான் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்ல விஷயம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறதுல பல சிக்கல்கள் இருக்குது. அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்தால்தான் இன்றைக்கி வந்து கொண்டு வர முடியும். நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து நிரந்தரமான வேலைக்கு வந்து நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் டூ வீலர், ஒரு பைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஏற்கனவே அம்மா திட்டம்னு கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு வந்து பைக் இதில் வந்து 25,000 ரூபா கன்செஷன் கொடுத்தாங்க ஜெயலலிதா அதில். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு 31,000 ரூபா கன்செஷன் கொடுத்தாங்க. வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து இரு சக்கர வாகனம், அதெல்லாம் ஏற்கனவே கொடுத்தது தான். அதனால் நீங்கள் வறுமையை ஒழிக்கணும். வறுமையை ஒழிச்சிட்டு மக்களுக்கு வந்து 10 லட்சம் கோடியை கடனாக வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஒவ்வொருத்தருக்கும் அரசாங்கம் எப்படி வேலை கொடுக்க முடியும்? அரசாங்க ஊழியர்களே பென்ஷன் கேட்குறாங்க, அதுவே கொடுக்க முடியலை உங்களால். அதனால் இன்றைக்கி இருக்கும் நிதி நிலைமை இல்லை, இதுவெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால் அதுக்கு மாற்று திட்டங்களை, லஞ்சம் இதெல்லாம் நீங்கள் ஒழிச்சிட்டாலே, போதையை நாட்டிலிருந்து ஒழித்து விட்டால், டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டா மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் விஜய் சொன்ன கருத்துக்கு இன்றைக்கி நம்ம பதிய விரும்பக்கூடிய கருத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். தஞ்சை விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறார் modi. என்ன துரோகம்? மழை அதிகம் பெஞ்சிருச்சு, நெல்லில் ஈரப்பதம் அதிகமாயிரும். அப்போ அரசாங்கம் கொள்முதல் செய்யும்போது முன்னாடியெல்லாம் 17% ஈரப்பதம் இருந்தால் தான் எடுப்பாங்க. அது 22% இருந்தாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு modi ட்ட கேட்குறாரு. மத்திய அரசாங்கம் ஒத்துக்கலையாம், modi தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார் அப்படிங்கிறது. சரி, இந்த 17 22 இருந்தாலும் எடுத்துக்கணும்னு கடிதம் எழுதுகிறார். ஆனால் அவங்க சொந்த பிரச்சனைனா இங்கேருந்து டெல்லிக்கு போகிறாங்க, நிர்மலா சீதாராமனை பார்க்குறாங்க, modi யை பார்க்குறாங்க. ஆனால் நாட்டோட பிரச்சனை, விவசாயிகளோட பிரச்சனைனா அங்கேருந்து கடிதம் எழுதுனா போதுமா?
எங்கே அங்கே போகணும்? சரி, ஒரு பெரிய கோரிக்கை வைக்கிறீங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட, பிரதமர்கிட்ட. ஆனால் அவர் அங்கேருந்து டெல்லியிலேருந்து வந்தால் விமான நிலையத்துக்கு இப்போ ஒரு வரவேற்க போக மாட்டேங்கிறீங்க. எப்படி கொடுப்பாங்க? கொடுக்குறவனும் கொடுக்க மாட்டான். ஏற்கனவே சொன்னீங்க, இந்தியா கூட்டணியில் இருந்துட்டு பாஜகவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு செய்ய வேண்டிய உதவியும் செய்ய மாட்டாங்க. அதனால் தஞ்சை விவசாயிகளுக்கு சொல்கிறேன், அரசாங்க அரசியல்வாதிகளை நம்பாதீர்கள். அரசியல்வாதிகள் யாரும் அவங்களுடைய சொந்த பிரச்சனைகளைத்தான் முன்வைக்கிறாங்களே ஒழிய நாட்டு பிரச்சனையவோ விவசாயிகள் இதையோ அவங்க பார்க்குறதில்ல. விவசாயிகள் இப்போ டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் நேரடியாக டெல்லிக்கு சென்று பிரைம் மினிஸ்டரை பாருங்கள், modi யை பாருங்கள். பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எலெக்ஷன் வருது, இவங்கெல்லாம் இதை வந்து அரசியலாக்குவாங்க, அரசியல் ஆதாயத்தோடு தான் பேசுவாங்க. அதனால் நீங்கள் வந்துக்கிட்டு modi யை நேராக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஈரப்பதம் 22% வரை கொள்முதல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் இதாக இருங்க. ஏன்னா அவங்க இவ்வளோ பேசுகிறாங்க, இன்றைக்கி இவ்வளவு இப்போ காவேரியிலேருந்து டெல்டாவுக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு காரணமே இவங்க தானே. காவேரிக்கு ஒரு அணை கட்டினது, இன்றைக்கி மேகதாது அணை கட்டிக்கிட்டு இருக்கிறது, எல்லாத்துலேயுமே கோட்டை விட்டுட்டாங்க. அதனால் அரசியல்வாதிகளை நம்பாதீர்கள். நான் எல்லா அரசியல்வாதியை தான் சொல்கிறேன். விவசாயிகளே, நீங்களே உங்கள் சங்கம் மூலமாக பிரதமரை சந்தியுங்கள், நல்ல விஷயம் வரும் அப்படிங்கிறது அவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டிய கருத்து. அடுத்தது சீமான் பத்திரிகையாளர்கள் மோதல். பத்திரிகைக்காரவங்கன்னா எல்லாருமே பயப்படுவாங்க. திருமாவளவன் அவ்வளோ பேசுவார், பத்திரிகைக்காரவங்ககிட்ட போங்க வாங்கன்னு மரியாதையாக தான் பேசுவார், விவரம் தெரிஞ்சவர். நான் சில இதெல்லாம் பார்த்துருக்கேன். அவர்கிட்ட வந்து பத்திரிகைக்காரவங்க பயமுறுத்துகிறாங்க திருமாவளவனை, என்ன ஒரு மாதிரி பேசுகிறீங்கிறாங்க. திருமாவளவன் அடங்கி பேசுகிறாரு. ஏன்னா பத்திரிகைக்காரவங்கள பழிச்சுக்கக்கூடாது, எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அதை பெருசாக்குவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் போய் பத்திரிகைக்காரங்களோடலாம் சண்டை போட்டார். அப்போவே எல்லாம் சத்தம் போட்டாங்க. பத்திரிகைக்காரவங்க அப்படி தான்ப்பா, குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்கப்பா, அவங்க இதே அப்படி தான். இப்போ பத்திரிகையில் பூரா அரசியல் இதாகிடுச்சு. ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஒவ்வொரு பத்திரிகையை வச்சுக்கிட்டு இருக்கான், அவனே தூண்டி விடுவான், அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் விஜயகாந்துக்கு இது பண்ணாங்க. இப்போ இவருக்கு சொன்னாங்கன்னா இவர் போடா வாடாங்கிறார். இந்த வீடியோவை பாருங்கள்.
உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா. ஆளே ஒரு பத்திரிக்கை, ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு முகரையும் பாரு. போடாங்க.
அவங்கள போய் போடா வாடாங்கிறாரு. இது வந்து இதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அது சீமான் தவிர்க்கணும். ஏன்னா எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, ஜெயலலிதா இருந்தாங்க. பத்திரிக்கையில் மோசமாக எழுதுனா வாயை திறக்க மாட்டாங்க, கேஸை போட்டுருவாங்க. 48 வழக்கு, ஆனால் கைது பண்ண மாட்டாங்க. பத்திரிக்கை சுதந்திரத்தை வந்து அப்படி தான். ஒரு சில பேரை கைது பண்ணி ஆஃபீஸெல்லாம் அடித்தாங்கன்னா அவங்க பக்கா எதிர்கட்சி இதாகவே செயல்பட்டாங்க. மற்றபடி 48 வழக்கு தான் போட்டாங்க. யாரோடையும் சண்டையும் போடல, யாரோடையும் அடிக்க போகல. எம்ஜிஆர் தான் இருந்தார்ல, அவர் இதில் பத்திரிகைக்காரவங்களை எப்படி கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். அவருக்கு கருணாநிதி கதை வேறு, அவரே பத்திரிக்கைக்காரனை வேலையை விட்டே தூக்கிடுவார். அது நிறைய விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பத்திரிக்கைக்காரவங்களை உதைப்பாங்க, இதெல்லாம் இது பண்ணுவாங்க. அதனால் சீமான் போன்றவர்கள் நீங்கள் ஒரு இது பண்ணி ஒரு நாகரிகமாக பத்திரிகைக்காரங்கிட்ட நடந்துக்கணும். அவன் அப்படி தான் மோசமாக பேசுவான், உங்களுக்குன்னு பொறுப்பு இருக்குது இந்த விஷயத்தில். திருமாவளவன் பாருங்கள், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மிரட்டுறாங்க, பயந்து பயந்து பேசுகிறார் அவர். எல்லோரும் அப்படித்தான். வைகோ கூட பயப்படுவார் எல்லாருக்குமே, ஸ்டாலின் கூட அப்படியே கண்டுக்காமல் போயிடுவார். ஏன்னா புரியுது பத்திரிகைக்காரனை பயிற்சி, ஏன்னா ஒவ்வொரு பத்திரிகைக்கும் பணம் கொடுக்குறாங்கல்ல, டிவிக்காரனுக்கும் பணம் கொடுக்குறாங்கல்ல, எதுக்கு அப்படின்னா தான். ஸோ அதனால் சீமான் பத்திரிகையாளரிடம் நடந்து கொண்ட விதத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அவர் சபை நாகரிகத்தோடு பேச வேண்டும் அப்படிங்கிறது சீமான் பத்திரிகையாளர்கள் மோதலில் நம்ம சொல்ல வேண்டிய அடுத்த கட்ட கருத்து. அடுத்து காங்கிரஸ் இன்றைக்கி அவங்க ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்கன்னு ஏற்கனவே சொன்னோம். அந்த கமிட்டி அமைச்சதை வந்து அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க காங்கிரஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி சம்பந்தமாக பேச குழு அமைப்பு, திமுகவுடன் கூட்டணி சம்பந்தமாக பேசன்னு போடல. அப்போ என்ன அர்த்தம்? கூட்டணினா யாரோட வேணாலும் பேசுவாங்க அப்படின்னா விஜய்க்கு கதவை திறந்து வச்சுட்டு பேசுகிறாங்க. இவர் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸுக்கு தலைவர் கார்கே, அவர் தான் தலைவர். ஆனால் இதுங்களை முடிவுகளை எடுக்கிறது ஒரு ராகுல் காந்தி, சோனியா காந்தி. அதனால் ராகுல் காந்தி ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருக்கார். ஆனால் கார்கே என்ன சொல்லிட்டாருன்னா, யார் சீட் அதிகம் கொடுக்குறாங்களோ கேட்டாங்க dmk ல. போன தடவை 25 என்னமோ கொடுத்தோம், இந்த தடவை என்ன 30, அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லைன்ட்டாங்க. இவங்க 40க்கு மேலே கேட்கலாம், 50 கேட்கலாம்னு ஐடியா வச்சுருக்காங்க. விஜய் 40 50க்கு ஒத்துக்கிற மாதிரி பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதனால் திமுகவை கழட்டி விடுவதற்கு வாய்ப்பு இன்னும் இருக்கிறது. ஏற்கனவே சார் விஷயத்தை விட்டேன், டெய்லி சாரை பற்றி பேசணும். 6 கோடியே 40 லட்சம் ஏற்கனவே சொன்னேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 கோடியை பேர் வந்து ஃபார்மை ஃபில்லப் பண்ணி பதிவேற்றம் பண்ணிட்டாங்க. ஆக 3 கோடி வாக்காளர்கள், ஒரிஜினல் வாக்காளர்கள் வந்துட்டான். இந்த மீதி 3 கோடியில் தான் இருக்குது. 65 லட்சம் போகுதா, 85 லட்சம் போகுதா, 1 கோடி போகுதா, இந்த எத்தனை போகுதா அதெல்லாம் திமுக வாங்கின ஓட்டுலேருந்து கழிச்சுக்கணும்.
போன தடவை திமுகவில் ஓட்டு வாங்கினாங்கன்னு பாருங்கள். 1.5 கோடியா 65 போனால் 65 கழிச்சிருங்க, 1 கோடிக்கும் கீழே போயிடும். 85 லட்சமா 85 கழிச்சிருங்க. அதனால் இப்போ பாதிக்கு பாதி 3 கோடி வாக்காளர்கள் பதிவேற்றம், ஒரிஜினல் வாக்காளர் வந்துட்டான். இன்னும் 3 கோடி பேர் உள்ளே வந்துட்டான். அதில் 6 கோடியே 40 லட்சம் என்னை பொறுத்தவரை ஒரு 5.5 கோடி, 5 கோடியே 60 லட்சம்னு மாறணும். மாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு இவர்களுக்கு கதை முடிந்துவிடும். வேறு எதுவுமே தேவையில்லை. காங்கிரஸோடையும் சேர்ந்துக்கோங்க, யாரோடையும் சேர்ந்துக்கோங்க. செத்தவன்லாம் வந்து ஓட்டு போட மாட்டான், தைரியமாக இருக்கலாம். வீடு மாறுறவன்லாம் ஓட்டு போட மாட்டான். அந்த ஒரு ஆள் 10 ஓட்டெல்லாம் நடக்காது, தசாவதாரம் ஓட்டெல்லாம் நடக்காது நம்ம. அதனால் உண்மையான மக்கள் ஓட்டு வந்து விழுகும், அதை நம்ம பார்க்கணும். ஆனால் இதுலேயே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, உண்மையான இந்த மக்கள்லேயே எவன் ஓட்டு போட வராமல் இன்றைக்கி வேறு வேலைகள்னு போடுறான்னா சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் அவங்க ஓட்டை போய் போடுவான். அது மட்டும் மற்ற எதிர்கட்சிகள் இதாக இருக்கும். இருக்கிறவன் ஓட்டை இப்போ வந்தது ஒரிஜினல் ஓட்டு சாரில் இவன் போடாமல் இருந்தான்னா அதை மட்டும் போடாமல் பார்த்துக்கணும். அதனால் சார் இது வந்து வேகம் எடுத்து கொண்டு இருக்கிறது. விஜய் அவர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். நாங்கள்லாம் சார் ஏன் சப்போர்ட் பண்ணணும்னு இப்போ புரிஞ்சுக்கிறீங்கல்ல. 3 கோடி பேர் வந்துட்டானே, அதனால் சாரை எதிர்க்காதீர்கள். அது உங்களுக்கு நல்லதல்ல, அது திமுகவுக்கு ஆதரவாக நீங்கள் கொடுக்கக்கூடிய குரல் ஆயிரும். அவன் ஆட்சிக்கே வந்துடுவான் அந்த கள்ள ஓட்டுகளை வைத்து அப்படிங்கிறது. இன்றைக்கி சாரை பற்றி டெய்லி ஏதாச்சும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக இன்று வந்திருக்கக்கூடிய செய்தி நல்ல செய்தி. 50% 3 கோடி மக்கள் நேர்மையான முறையில் வாக்கு வந்து இதாகிடுச்சு, எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது பவாரியா கேங் அப்படின்னு ஒன்று ராஜஸ்தானில் இருந்தது. இந்த தீரன் அப்படிங்கிற படத்தில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து இப்போ கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த சுதர்சனம் அப்படின்னு ஸ்ரீபெரும்புதூர் admk எம்எல்ஏ அவர் 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கொல்லப்பட்டார். அதுக்கு இப்போ தான் தீர்ப்பு வந்திருக்கு. அவரை கொன்றது பவாரியா கேங்கு தான் அப்படின்னு. அது பவாரியா கேங்கு தான் கொன்னாங்கன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியுமே. நானே இப்போ காவல்துறையில் இருந்தேனே. அப்போ காவல்துறையில் இருக்கும்போது அப்போவே அவர்கள் வந்து அந்த போட்ட செருப்பை வச்சே இது ராஜஸ்தான்காரவங்களாக இருக்கணும், அந்த செருப்பு ராஜாக்கள் படத்தில் வர்ற மாதிரி, ராஜாக்கள் படத்தில் வர்ற மாதிரி அப்படி முன்பக்கம் அப்படி வளைஞ்சு அப்படி தூக்கிட்டு நிற்கும். அதை பார்த்தோன்னே இது வந்து ராஜஸ்தான் கேங்கு தான், வந்தவங்க ஹிந்தியில் பேசுனாங்கன்னு சொன்னாங்க, செருப்பு அப்படி இருந்தது, ஸோ இது ராஜஸ்தான் கேங்கு தான் அப்படின்னு அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. அப்போவே முடிவு பண்ணதுக்கப்புறம் கைரேகைகள் பார்த்திங்கன்னா பக்காவாக கிடைச்சது, நிறைய கைரேகைகள் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, அவங்க எங்கெங்கே பண்ணாங்கன்னா பெங்களூரில் பண்ணாங்க, இதே குரூப்பு கர்நாடகாவில் சித்தூரில் போய் பண்ணாங்க, ஈரோடில் போய் பண்ணாங்க, சென்னையில் வந்து திருவள்ளூர் இதில் பண்ணும்போது தான் இந்த கொலை நடந்தது. அப்போ கைரேகைகள் சென்னையில் கிடைச்ச கைரேகை, ஈரோடில் கிடைத்த கைரேகை, சித்தூரில் கிடைத்த கைரேகை, கர்நாடகாவில் கிடைத்த கைரேகை அத்தனையும் ஒத்து போன உடனே ஒரே கேங்கு தான் இந்த நாளும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அப்போவே முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கைரேகைகளை எடுத்து இந்தியா முழுவதும் போகும்போது ஆக்ரா சிறையில் உள்ள கைரேகையோடு அது வந்து ஒத்துப்போச்சு. ஆக்ரா அவர் பாவங்க இங்கேருந்து போனவங்க இப்போ தாஜ்மஹாலை பார்க்கலான்னு போயிருக்காங்க. அவர் தாஜ்மஹாலை பார்க்கும்போது பக்கத்தில் தானே ஆக்ரா இருக்குது, அந்த சிறையில் போய் பார்ப்போன்னு பார்த்தாங்க. அதில் தான் ஒருத்தர் கைரேகை ஒத்துப்போச்சு. அந்த குரு அவன் வந்து பவாரியா குரூப்பை சேர்ந்தவன் அப்படின்னு ஒன்று அந்த பவாரியா குரூப்பு இருக்கக்கூடிய ராஜஸ்தான் கிராமத்தில் போய் அவங்கள பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே பஞ்சாயத்து மாதிரி இருப்பாங்க. அவங்க கேட்பாங்க, ஆதாரம் இருந்தால் சொல்லு பிடிச்சிட்டு போ, ஆதாரம் இல்லாமல் இங்கே யாரும் உள்ளே நுழைய முடியாதும்பாங்க. அப்புறம் கைரேகை டேலி ஆச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேரை பிடிச்சிட்டு வந்து சுட்டாங்க, என்கவுண்டர் போட்டு சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பவாரியா கேங் ஆப்ரேஷன் தமிழ்நாட்டு உள்ளேயே வரலை. இப்படி தான் பவாரியா கேங்கு நடந்தது. சுட்டே 20 வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ தான் நீதிமன்றத்தில் தீர்ப்பு இது பவாரியா கேங்கு தான் அப்படின்னு வந்திருக்கு. நீதிமன்றங்களில் வந்து இது விரைவில் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அது. ஏன்னா தண்டனைங்கிறது ரொம்ப நாட்கள் கழித்து சிலருக்கு கிடைக்கிறது, அந்த தண்டனை வருது, தீர்ப்பும் லேட்டாகுது. இந்த தீர்ப்பு லேட்டாகிறதுனால நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நிரூபிக்கப்படாமலேயே ஜெயிலில் இருக்காங்க. போலீஸ்காரன் என்ன சொல்லுவான், வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, பெயிலு கொடுக்கக்கூடாது அப்படின்னுறாங்க. பண வசதி இல்லாதவன்லாம் வக்கீலை வச்சு வாதாடலாம், 10 வருஷம் 15 வருஷம் குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே ஜெயிலில் இருக்கான். அதுக்கப்புறம் இந்த குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னா வெளியில் வரான். ஆனால் அவன் 10-15 வருஷம் ஜெயிலில் இருந்தானே, அதை யார் வந்து காம்பன்சேட் பண்ண முடியும்? குற்றவாளிகள் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் குற்றம் செய்யாதவன்லாம் உள்ளே இருந்துக்கிட்டு நீ வருஷத்துக்கு 10-15 வருஷத்துக்கு கேஸை நடத்திக்கிட்டு இப்போ போலீஸ் வந்துக்கிட்டு பெயிலை கொடுக்காத பெயிலை கொடுக்காதன்னா அவன் என்ன தான் அதுக்கு வந்து நிவாரணம்? அதனால் இனிமேலாவது பவாரியா குற்றவாளிகள் விஷயத்தில் இத்தனை ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் ஆன மாதிரி வருங்காலத்தில் எந்த குற்றத்திலும் இவ்வளவு காலதாமதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த பவாரியா குற்றவாளிகள் விஷயத்தில் இன்றைக்கி நாம் பதிய விரும்பக்கூடிய கருத்து. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.